ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Thirali kozhukattai தாங்க. அதுக்கு நான் இப்போ ஒரு கப் அளவு சிறுபயிறு எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. சிறுபயிரை நல்லா வறுத்துக்கோங்க. நமக்கு அது வறுக்கும்போதே ஸ்மெல் வரும், ரெண்டாவது கலர் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு அதை வந்து மிக்சியில் வந் மிக்சி இல்லைன்னா கல் இடிக்கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து பொடிச்சு தோல் நீக்கி எடுத்துக்கோங்க, ரெண்டாக உடச்சி. அதுக்கப்புறம் ஒரு கப் சர்க்கரை எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை கப் தண்ணி விட்டு சர்க்கரை பாகு காய்ச்சிக்கோங்க. இது எதனால் அப்படின்னா பாகு காய்ச்சினா நம்ம அதில் இருக்க அழுக்கு மண் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அரிக்கும்போது போயிடும். அதுக்காக தான். அதுக்காக சர்க்கரை பா இடித்து போட்டால் அதில் மண் எல்லாமே கொழுக்கட்டையிலையும் இருக்கும். அதுக்காக சர்க்கரை பாகு எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு கப்பை இல்லைன்னா ஒரு கப்பு பச்சரிசி. பச்சரிசி மாவு வந்து இது இடியாப்ப மாவு தான் நான் எடுத்திருக்கேன். கடையில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் சுக்கு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஏலக்காவை வந்து நல்லா இடித்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் மிக்சியில் இடிச்சுக்கிட்டாலும் ஓகே, நான் இதை இடிக்கல்ல இடித்து நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம சிறுபயிறு உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சிறுபயிரை வந்து வறுத்த சிறுபயிறு நம்ம எல்லாம் போட்டுக்கலாம். இது டேஸ்ட்டுக்காக தான். இதில் நீங்கள் நிலக்கடலை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். வறுத்த நிலக்கடலை உடச்சி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா தேங்காய் ரெண்டு பிடி தே ரெண்டு கைப்பிடி தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். எங்கள் கன்னியாகுமரி சைடு தேங்காய் நாங்கள் நிறைய எடுத்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அது இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு நிறையா வேணும்னா இனிப்பு இது பண்ணிக்கோங்க, இல்லை இனிப்பு ஓகே நமக்கு லிமிட்டாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி. இப்படி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம பிடிக்கும்போது கொழுக்கட்டை பிடி பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அந்த பதம் தெரியும். அந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி இல்லாமல் ஒரு மாதிரி திரு திருன்னு இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு இதாங்க Thirali இலை. இது எங்கள் நாகர்கோயிலில் ஸ்பெஷல். கேரளா சைடும் நிறைய கிடைக்கும். இந்த Thirali இலை வந்து திருக்கார்த்திகை டைம் தான் எங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த Thirali இலை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம இப்போ கொழுக்கட்டையை வச்சு இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இந்த சில பேர் அந்த காம்பு நிற்கலை அப்படின்னா கயிறு வச்சு நூல் அந்த மாதிரி எதாவது வச்சு கெட்டிக்கலாம். இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு நம்ம அவிக்க வேண்டியதாங்க. மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் பிடி கொழுக்கட்டையும் அவிச்சுக்கிட்டேன். நீங்கள் Thirali இலையில கெ அவிச்சு பாருங்களேன், வீடே கம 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 கமன்னு மணக்கும். கொழுக்கட்டையும் கூட மணக்குங்க. அந்த மணத்தோடையே சாப்பிட்றலாம். இந்த அவிச்ச பிறகு பாருங்களேன், இந்த மாதிரி கலர் மாறிடும், நம்ம பேலீஃப் கலர் மாதிரி வரும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை எடுத்துகிட்டு கொழுக்கட்டையை சுட சுட சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.